ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அழகால் தவில் அடிப்பவர். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இனிமையான பாடலை பாட முடியாத குருவி ஒன்று உண்டு. அது என்னது தெரியுமா? ஆனால் அதன் சத்தத்தை நாம் கேட்கலாம். மரங்களை தன் அலகால் கொத்தி கொத்தி பேசுகிறது. ஆம், அதுதான் மரங்கொத்தி குருவி. பல வேளைகளில் மரத்தின் இடையில் இருக்கும் புழு பூச்சிகளுக்காக மரத்தை கொத்துகின்றது. ஆனால் அநேக வேளைகளில் மற்ற குருவிகளோடு பேசுவதற்குத்தான் மரத்தை கொத்துகிறது என்பது நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. மற்ற குருவிகளைப் போல பாட முடியவில்லையே, இனிமையான குரல் வளம் இல்லையே என்று அது வருத்தப்படுவதில்லை. தன்னால் என்ன செய்ய முடியாது என்று எண்ணுவதில்லை. என்ன செய்ய முடிகிறதோ அதை மட்டும் செய்கிறது. மரங்கொத்தி குருவியின் குரலை ஒரு மைல் தூரத்தில் கூட நாம் கேட்கலாம். ரோசக்குட்டி என்ற விளையாட்டு வீராங்கனையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், அவர் கூட பிறந்தவர்கள் ஒன்பது பேர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவர். கேரளாவில் உள்ள ஒரு குக் கிராமத்தில் பிறந்தவர். ஐந்து மைல் தூரத்திலுள்ள பள்ளிக்கூடத்திற்கு நடந்து செல்வதற்கு முன் பல வியாபாரம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வேறு இருந்தது. பத்திரிகைகளில் வரும் விளையாட்டுச் செய்திகளை பார்த்து அவருடைய அண்ணன் ஊக்கமளித்து வந்தார். தங்களுடைய போட்டோவும் அதில் வரவேண்டுமென்று இருவரும் ஆவலாய் இருந்தனர். பள்ளிக்கூடத்திற்கு நடந்து செல்ல மாட்டார்கள். ஐந்து மைல் தூரத்தை ஓடியே கடந்து விடுவார்கள். ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நான்காவதாக வந்து கனவை நினைவாக்கினார். கேரளாவின் நான்காவது கால் என்று கேரள அரசாங்கம் சிறப்பு பட்டம் வழங்கி அவரை கௌரவித்தது. வேறு வழிகளில் பந்தயத்தில் வெற்றி பெற ஊக்குவித்தனர். ஆனால் இவரோ மறுத்துவிட்டார். இயேசு என் கால்களுக்கு பலன் தந்து வெற்றி பெறச் செய்வார், அவரோடு சேர்ந்து நான் ஜெயிப்பேன் என்று உறுதியாய் நின்றார். தேவன் அவருடைய எண்ணங்களுக்கு மதிப்பளித்து அவரை மகிமைப்படுத்தினார். எவ்வாறு தெரியுமா? ஜெர்மனியில் நடந்த மார்த்தான் என்று சொல்லப்படும் பந்தயத்தில் ஓடி தங்கப்பதக்கத்தை வென்றார். அர்ஜுனோ பதக்கத்தையும் பெற்றார். வெற்றி பெற பல வழிகள் உண்டு. அதில் முக்கியமாக வித்தியாசமாக ஏதாவது செய்து வெற்றி அடைதல் அதிக சிறப்பை தரும். தேவன் உங்களுக்கு தந்துள்ள வரம் எதுவென்று அறிந்து அதில் நாட்டம் செலுத்தி அவருக்காக வெற்றியோடு வாழ்வோமாக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.